வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச்சந்தையில தான் இருக்கும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் கொண்ட பெரிய பெரிய எருதுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் எருதுகள் வரத்து நிறையாவே இருக்கு. விற்பனையில எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் சென்ற வாரம் வந்து காலையில வந்து எருதுகள் சுத்தமாக இல்லை, புதன்கிழமை காலையில. இந்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமை அருமையான சந்தை. அப்படியே நம்ம பதிவை முதல் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் விரைவில் உங்களை அடையும். ஆஹ் வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
ஆ
இங்க பாருங்க அப்படியே. ஆஹ் இப்போ வந்து ஜோடி ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கீங்க காங்கேயத்துல. என்ன ரேட் வருதுங்க? என்ன விலை வருதுங்க?
அறுபது ரூபா அறுபது ரூபா.
அறுபது ரூபா. பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லு போடணும்.
பல்லு போடல. எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
ஆறு மாதம் ஆச்சு. ஆ
ரெண்டு வருஷம் இருக்குமா?
ஒன்றரை வருஷம்.
ஆஹ் இப்பதான் கருக்காய் ஏறுது. ஆஹ் இது வந்து வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் இருக்கா இல்ல இது பண்ணல உழவு பழக்கி இருக்கீங்க?
உணவு உணவு ஆ
ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அறுபது ரூபா கொடுப்போம்.
அது கம்மியா ஆகாது.
கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கும். அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
அறுபத்தஞ்சு ரூபா. ஏன்னா விலையா அறுபது ரூபா சொன்னீங்க, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டீங்க.
அறு அறுபது ரூபா ஐம்பத்தஞ்சு கொடுப்போமா?
ஐம்பது.
ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஓ, ரெண்டு பேரும் கலந்து பேசி தான் முடிவு பண்ணணுமா?
ஆமாம்,
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்படி தான் வியாபாரி.
பத்து உருப்படி இருக்கும். சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பரு தொண்ணூ தொண்ணூத்தெட்டு
அப்படி சொல்லுங்க, அதனால டோன் ஆயிரம்.
ஆ,
நாற்பத்தி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு.
அறுபத்தி நாலு மூணு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இது தமிழ் யூடியூபர்னு சொல்லு காங்கேயத்துல சேர்ற அருமையான மயிலக்கண்ணு, நல்ல நெட்டு போக்கான கா காலக்கண்ணு ஜோடியை கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுக்கு தான் சீர் ஒண்ணு இருப்பீங்களாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணுக்கு காய் அடிச்சிருக்காங்க, இன்னொன்னு காய் அடிக்கல. ஆனா பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
அது பதினோரு மாதம் ஆகுதுங்க.
ஒன்றரை வருஷம் கண்ணுங்களா?
பதினோரு மாதம் ஆகுது. இது பத்து மாதம் இப்போ நடப்பு. இந்த மாதம் இந்த மாதம் முடியணும், சித்திரை முடியணும்.
பத்து மாசம் தானா? ஆள் நல்லா அட்டகாசமா வருவாங்கன்னு நினைக்கிற பெருசாச்சுன்னா.
ஆமாம்,
இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வருது ஜோடி?
எழுபது ரூபா முடிவா சொல்கிறவங்க, எழுபத்தஞ்சி சொல்லி.
எழுபத்தஞ்சு சொல்லி எழுபது ரூபா ஃபைனல்லாம் கொடுக்கலாம்.
ஆமாம்,
நீங்க எப்படி வளர்த்தி எடுத்துட்டு வரீங்களா வியாபாரியா?
மாட்டுக்கண்ணு,
ஆஹ் வளர்த்தி கொண்டாடுறீங்க விவசாயி.
மாட்டு மாட்டுக்கண்ணு, காங்கேயத்து கண்ணு.
மாட்டுங்கண்ணு காங்கைங்கண்ணு இல்லை துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
நம்முடைய ஆகி
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
வாங்கிக்கலாமுங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நாலு இருக்குது.
இது போக நாள் இருக்கு. உங்க நம்பர் இது இருந்தா தர முடியுங்களா?
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு அறுபத்தொன்னு ஐம்பத்தொம்போது அறுபத்தி ஏழு.
ஆ ம் அறுபத்தி ஏழு. நீங்க ரெகுலராக இங்கே மணப்பாறை சந்தைக்கு வந்துருவீங்க, இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நாங்கள் எப்போ இருக்காத்த ஒரு மாமூலா வர்றதுக்கு நம்ம வியாபாரம் பண்றா.
சம்சாரி நீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ஏரியால இருந்து வரீங்க?
கரூர் மாவட்டம் குறும்போடி தாலுகா சென்னி வலசு.
ஆ, குறும்போடி தாலுக்கா. உங்க சென்னி வலசு. உங்க பேரு?
பேர் கருப்சாமி.
கருப்புசாமி. சரி ஓகேண்ணா. அப்படி உள்ள பார்த்தோம்னா இன்னொரு ஜோடி வச்சிருக்காங்க. ஐயா அது உங்களுதா? அது ரெண்டு மூணு எடுக்கிறேங்க. ஆ, இது என்ன விலை வருங்க ஐயா?
சொல்லு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆனா நீ எடுத்தா போடுற அளவு என்ன காசா வேணுமா?
இந்த ஜோடி என்ன விலை வருங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
அறுபத்தி அஞ்சு. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
ஒரு வருஷம் கண்டு.
ரெண்டு ஒரு வருஷம் கண்ணு.
ஆமாம்,
ஆ, வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்குங்களா?
உழுது உழவோட நிற்கிது.
உழவோட நிக்குது. வாங்கினா வண்டியில வச்சு பழகிக்கலாம்.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க ஐயா?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்னு கொடுத்துடலாம்.
ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை வார வாரம் சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
வார வாரம் சந்தைக்கு தான் வாங்கலாம்.
அவர் அவர் பெரிய வியாபாரி.
அவர் பெரிய வியாபாரி, குச்சி எல்லாம் வச்சிருக்கிறாரு.
ம்,
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க ஐயா.
நம்பர் அத மைக்கிலே சொல்லு.
தொண்ணூத்தஞ்சு
மைக்க மைக்கிட்ட வச்சுக்க.
சொல்லுங்க. தொண்ணூத்தஞ்சு ஆ
எண்பத்தஞ்சு நாற்பத்தேழு ஐம்பத்தொன்று எழுபத்தொன்று.
எழுபத்தொன்னு. எந்த ஊருங்க?
மேலூர்.
மேலூர் பக்கம்.
மேலூர் பக்கத்துல. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயிலையில சேர்ற அருமையான இன்னொரு ஜோடி ஒண்ணாந்துருக்காங்க. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா அப்படியே மைக்கு பிடிங்க. ஐயா வணக்கம், உங்க பேரு?
We Ganesan.
எங்க இருந்து வரீங்க?
ஆ
எங்க இருந்து வரீங்க?
வியாபாரம் வியாபாரம்
வியாபாரம்.
யாகாபுரம். எந்த ஊருங்க?
அதான் வியாபாரம் தானே ஊரு.
ஆஹ் இப்ப வந்து ஒரு ஜோடி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
இது என்ன ரேட் வருதுங்க ஐயா?
எழுபத்தஞ்சாயிரம்.
எழுபத்தி அஞ்சு. எத்தனை வருஷமான கண்ணுங்க ஐயா?
ஆ
எத்தனை வயசு இருக்குங்க?
வயசு மாட்டுக்கா?
மாட்டுக்கா? மாடு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஆஹ் வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்குங்களா, இல்ல உழவு மட்டும் தானா?
உழவு மட்டும்
இந்த வண்டியெல்லாம் பழகி இருக்கு.
எல்லாமே பழகி இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அறுபத்தஞ்சு ரூபாய் கேக்குறா.
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேக்குறாங்க. சரி சரி. இந்த மாதிரி கண்ணு வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் ஐயா.
ரெகுலரா கொண்டாடுவீங்களா?
ரெகுலரா
அது போக வேற பெரிய பெரிய மாடுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் எல்லாம்
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சொல்லு, உன் நம்பர் சொல்லு.
சொல்லு நம்பர். ஏன் நம்பர் தான் மனப்பாடம் சொல்லு. நீ சொல்லு, போட வச்சுட்டே சொல்லு.
மனப்பாடம். ஆ சொல்லுங்க.
தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு
ஆ
தொண்ணூத்தி நாலு.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு முப்பத்தெட்டு.
ம் எழுபத்தி நாலு முப்பத்தெட்டு. பேருண்ணா?
We Ganesan.
Ganesan. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நேரில் தான் வாங்கி.
அருமையான மயிலை பிளஸ் செவல செவலக்கால காய் அடிச்சாச்சு, உங்க காது வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ரெண்டு பல் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் லேலே.
ஆஹ் இந்த ஜோடி வந்து ரெண்டும் சேர்ந்து எழுபது ரூபா சொல்றாங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்கு. ஓகே, அவர் பிஸியா பேசிட்டு இருக்காரு, அப்படி போயிடலாம்.
ஐயா இது என்ன ரேட்டு வருங்க ஐயா அந்த ஜோடி?
எண்பது நானு.
எண்பது ரூபா. ஆஹ் பல்லுங்க? நாலு பல்லுங்க. இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
மழை இருக்கு.
மத மத பார்த்தா இருக்கு. சரி சரிங்க சரிங்க ஐயா, காலையில அப்படியே வந்துடுறேங்க. இது ரெண்டு விலை என்ன? அங்க பாரு சண்டைய. ஏய் சண்டை போடுது புடி. ஆஹ் ரெண்டுமே பாக்குறதுனால ஜம்முன்னு திப்பு திப்புன்னு அம்சமா இருக்குது. என்ன ரேட்டுமா வருது? ஒண்ணு இருபது. செம சூட்டிப்பா இருப்பானுங்களாட்டு இருக்கு ரெண்டு பேருமே. டேய் டேய் ஏன்டா எங்கடா வர்ற? அட கொஞ்சம் இழுத்து புடி. டேய் அட புடி ஒரு மாட்டையாச்சு. அவன் ரெண்டே வச்சுட்டு அள்ளு அள்ளு போட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு. ரெண்டு பேருமே செம சேட்டை. எத்தனை பல்லு போட்டிருக்க? நாலு நாலு பல்லு. சரி ஓகேம்மா. ரெண்டு பேருமே செம சூட்டிப்பா பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஆனா இந்த மாடை ஒத்த மாடா? வளர்த்து மாடா இடத்து மாடா? அப்படி வாங்க வண்டியில. ஆ இது பிள்ளையில சாருங்களா?
ஆமாண்ணா,
இது அப்படியே போடுங்க. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
எண்பது ரூபா வருதுண்ணா.
எண்பது ரூபா வரும். இது வளர்த்து மாடா இடத்து மாடா?
இடத்து மாடு.
இடத்து மாடு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக எழுபது ரூபானா கொடுப்போம்.
எழுபது ரூபானா கொடுப்பீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்பர் இல்லைண்ணா.
நம்பர் இல்லை, அப்போ சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே. அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்ல காங்கேயத்துலேயே சேர்ற அருமையான வண்டி மாடு. நல்லா கொம்பே பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு பக்கமாக வர மாட்டிருக்கு. ஆஹ் இது வந்து பல் சேர்ந்த மாடு ரெண்டுமே, எருதுன்னே சொல்லலாம். பல் சேர்ந்த எருதுகள் ரெண்டுமே. ஆஹ் ஒன்று பத்து விலை சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தர்றேன்னு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஆனால் இது இடம் விலை கரெக்டாக நிற்குதா? ஆஹ் இது எப்படி வண்டிக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்ததா உழவுக்கா? எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? ரெண்டு மாடு தான். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பெரிய பெரிய எருதுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு எருது வச்சிருக்காங்க. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? விலை விலை ரேட் என்ன ரேட் வருங்க?
ரேட்டு ஒன்று ஐம்பது வரும்.
அதான் இது எப்படி போடுங்க?
ஒன்று ஐம்பது.
ஆமாம்,
ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் எங்கள் துறையூர்லேருந்து வரேன்.
கரூர், உறையூர்.
துறையூர்.
ஆஹ் இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
பல்லு எல்லா பல்லும் போட்டுருது.
பல் சேர்ந்துருச்சு. ஆஹ் இப்போ வந்து ஒன்று பத்து சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஆ,
கடைசி என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
என்ன ஒன்று நாற்பதுன்னா தருவேன்.
ஒண்ணு ப என்னங்க சொல்றீங்க?
ஏன் வா காது எப்படி? என் காது நல்ல காது தான்.
அப்படியா?
ஆமாம்.
சரி ஓகே. ஃபைனல் ஒன்று நாற்பதுனா தான் தருவீங்க.
ஆ ஆமாம், கடைசி வேலை ஒன்று முப்பது.
ஃபைனல் ஒன்று நாற்பது, ஒன்று முப்பது கடைசிக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எப்படியா?
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா இந்த மாதிரி மாடு வேணா?
சந்தையிலையா வாங்கியிருக்கேனே.
ஆ இங்க நான் தேவைப்படுறவங்க இங்கே வந்துக்கலாமான்னு.
ஆ.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. நல்லா கலாய்க்கிறீங்களா இருக்குது. அது போக பெரிய பெரிய மாடுகள் நிறைய வந்திருக்கு. ஆஹ் இது பாருங்க, பிள்ளையில சேர்ற மாடு, அருமையான மாடு. அதே மாதிரி இந்த மாடு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் வீடு எடுத்தாச்சுங்களா? அதை இப்பதான் வந்தீங்களா? வீடு எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா? அவங்க வந்து வியாபாரி அந்தல போயிருக்காரு, அதனால சும்மா மாடை புடிச்சிட்டு இருக்கிறாங்களாமா. அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய எருதுகள் வரத்து நிறைய இருக்கு.
மாத்தனை மாடு வச்சு.
ஆஹ் இதெல்லாம் என்ன வளம் வருது என்ன ஏதுன்னு தெரியல. வட்ட கொம்புல சேர்ற அருமையான காங்கேயம் எருது. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க. ஆஹ் அண்ணா வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம் சார். திருச்சி காட்டூர்.
திருச்சி காட்டூர். நீங்க வந்து எத்தனை மாடுகள் இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
நாலு மாடு கொண்டு வந்தோம்.
நாலு உருப்படி. ஆஹ் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை பத்தி பாத்திரல. இந்த ஜோடி என்ன ரேட்னா வரும்?
ஒன்று நாற்பது. ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது. பேசுங்க பேசுங்க. ஒன்று நாற்பது சொன்னீங்க.
ஆமாம்,
ஆஹ் இது எத்தனை பல்ல போட்டிருக்கு?
கடை சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்த மாடு. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒன்று முப்பதுனா கொடுப்போம்.
ஒன்று முப்பதுனா கொடுக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி எருதுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார்.
ஆஹ் இடம் எல்லாம் கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆமாம், அப்படியே இருக்க மாதிரியே.
சரி ஓகே. இது போக அங்கே இருக்கிற ஜோடி ஒன்று.
அது ஒன்று
ஆஹ் இது என்ன ரேட்டு மட்டும் இப்போ கேட்டிருக்கிறாங்க?
ஒன்று இருபத்தஞ்சு இருபது வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஒன்று இருபது மட்டும் கேட்டாங்க. சரி ஓகே. இது போக கைவசம் எத்தனை மாடுகள் இருக்குங்க?
கைவசம் ஒரு நாலு மாடு இருக்கு.
நாலு உருப்படி இருக்கு.
ஆமாம், சொந்த மாடு, வியாபாரி கிடையாது.
சொந்த வியாபாரி இல்லை. ஓ, நீங்களே வளர்த்துனது.
வளர்த்தது வண்டி மாடு வச்சிருக்கோம். வண்டி
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க. Phone number
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு இருபது முப்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. பேர் என்ன?
பால்கார் சக்தி, கொக்கரச்சம்பேட்டை.
உக்கரசம்பேட்டை. சரி ஓகே. அந்த ஜோடி என்ன ரேட் வருங்க?
அது ஒன்று பத்து சொல்றோம்.
ஒன்று பத்து.
தொண்ணூத்தி
தொண்ணூத்தி அஞ்சு தான் கேட்குறாங்க. அது ரொம்ப வயசான மாடாட்டு இருக்குங்க.
கொஞ்சம் வயசான மாடு, இழப்பு. வயசான மாடு இல்லை, இள மாடு தான் இழப்பு.
இழப்பு. ஆ இழைச்சி மாடு உடஞ்சிருச்சு.
மாடு உடஞ்சிருச்சு, வேலை செஞ்சு செஞ்சு.
அது நல்லா வட்ட கொம்பல் இருக்கிறத நல்ல உழைப்பாளியாட்டு இருக்கு.
ஆ, ரெண்டும் நல்ல மாடு, வேலைக்கார மாடு.
பாக்குறதுக்கு ரெண்டுமே வேலைக்கார மாடு, ரெண்டுமே ஜம்முட்டு இருக்கு. இந்த மாதிரி
மாடு விற்கிறது இல்லை, கம்மியா கேட்டா விற்கிறது இல்லை, வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிடுவோம்.
வீட்டுக்கே ஏத்திட்டு போயிடுறது.
வண்டி நிற்கிது, ரெண்டு வண்டியும்.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே.
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். ஆமா ஆமா.
அது போக பாத்தீங்கன்னா செவலை மயிலி ஒரு ஜோடி இருக்கு. இது நல்ல பழைய கொம்போட பாக்குறதுக்கு அட்டகாசமா வந்துட்டு இருக்கு. வெயிலுக்கு எதுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
ரெண்டு ஒன்று முப்பத்தஞ்சு வரும்ண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஒண்ணு முப்பத்தஞ்சு. பல் சேர்ந்த மாடு.
ஆமாண்ணா. ஆமாம்,
ஆ, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வேலி.
நெய்வேலி. ஆஹ் இப்ப வந்து இது வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு. இடம் வளம் கரெக்டா நிக்குதானே?
நல்லா பழக்கம் இருக்கு, கரெக்டாக இருக்குது.
கரெக்டா இருக்கு. இதுக்கு வந்து எத்தனை வயசு இருக்கும் ஆவரேஜா?
வயசு வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்.
அஞ்சு வயசு இருக்கும். ஆனா உழைப்பாளியாட்டு இருக்கு. ஆள் நல்லா தேஞ்சு போய் கிடக்குறாங்க.
ஆமாம்
ஆ ஓ சொன்னே அடிக்கிறாரு.
ஆமாம்.
நல்ல சூட்டிப்பான கண்ணு வேற.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய எருதுகள் வேணும் உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ, இது போய் எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மள்ட்ட ஒரு நாலு ஜோடி அஞ்சு ஜோடி இருக்கும்.
நாலு ஜோடி அஞ்சு ஜோடி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூற்றேழு ஐம்பது எண்பத்தி நாலு நாற்பத்தாறு இருபத்தொன்று.
இருபத்தி ஒண்ணு. பேருனா?
மூக்கையா.
மூக்கையா. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, அது போக வயசான எருதுகள் நிறைய வரத்து இருக்கு. அப்படியே காஞ்சிட்டு போயிடலாம். இது மைசூர் பிரீடான லம்பாடி பிரீடு வந்திருக்கு. இது காங்கேயம், அது பாருங்க லம்பாடி, லம்பாடி பூர்ணி இந்த மாதிரி பிரீட்ல சேர்றது. இது ஜோடி கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும். மொத்தமான வேலை பேசிட்டு இருக்காங்க. ஐயோ, அப்படியே உள்ள போயிடலாம். இது மைசூர் பிரீடு. இருக்கிறவன சாகடிக்கிறாங்க.
என்ன வேலைக்கு தான்?
ஆனா இது ஜோடி என்ன ரேட்ல வரும்?
ஜோடி ஒண்ணு முப்பது.
ஒண்ணு முப்பது. ஆஹ் அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுங்களா? ஆஹ் அந்த அளவுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. விற்பனை கொஞ்சம் மந்தமா இருக்க மாட்டிருக்கு இன்னைக்கெல்லாம். மாடு அதிகமா வரல. எப்பத்தான் வந்துன்னு சொல்றீங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்த சைடு பூராமே எல்லாமே பூரணி லம்பாடியில சேர்ற மைசூர் பிரீடான மாடுகள் தான். தருமபுரி மைசூர்ல தான் இந்த மாடு. தருமபுரி சரௌண்டிங்ல, கிருஷ்ணகிரி சரௌண்டிங்ல, மைசூர்ல பாத்தீங்கன்னா இந்த மாடெல்லாம் நாட்டு மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டுன்னு தெரியல, ஒவ்வொன்றாவும் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இது போக எங்க இருக்கு பாருங்க. அண்ணா இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்னா வரும்? மாடு விற்காம இருக்கு. சரி ஓகே. மாடு விற்கலன்னு கடுப்பு இருக்காங்களாம்மா, அதனால விலை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஓகே, இதுக்கு மேல வண்டி மாடுகள் என்ன நண்பர்களே, பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.